ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சுடிதாரோட பேண்ட்டு தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கான நாடா தான் இப்போ தைக்கிறேன். ரெண்டு பக்கம் ஃபோல்டு பண்ணி ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சுட்டு நடுவில் ஸ்டிச் பண்ண நாடா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுடிதாருக்கு பட்டி, மேலே வைக்கிற பட்டி நான் ரெண்டாக கட் பண்ணிக்கேன். இது சின்ன பிள்ளைங்கன்றதுனால ரெண்டாக தான் கட் பண்ணியிருக்கேன். இது போல் வச்சுட்டு கையில் ஓரடிக்கிற மாதிரி ஒன்று முன்னையும் பின்னையும் வச்சுட்டு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த எக்ஸ்ட்ரா இருக்குன்ற துணியை வச்சு மடித்து அப்படியே இன்னொரு மேலே ஒரு தையல் போட்டுருவோம். இது வந்து பேக் சைடு வரும், சுடிதாரோட பேண்ட்டோட பேக் சைடு இது. அப்புறம் ஃப்ரண்ட்டில் வர்றது பார்த்திங்கன்னா ரெண்டுத்தையும் ஒன்றா வைக்கணும், முன்னையும் பின்னையெல்லாம் வைக்கக்கூடாது. ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சுட்டு இதை பாருங்கள், ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சுட்டு தையல் போடணும். மேலேருந்து கொஞ்சம் தையல் போட்டு நடுவில் கேப் போட்டு அதுக்கப்புறம் தையல் போட்டு வரணும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நாடா போட ஹோல்ஸு பிசுறு இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இது பிசுறு வச்சு அடிக்கணும், நேராக அடிச்சுட்டு அப்புறம் பின்னாடி தள்ளி தையல் போட பிசுரோட வச்சுக்கலாம். இது வந்து அப்படியே தையல் கொஞ்சம் கேப் போட்டு தையல் போட்டுக்கலாம். இப்போ வந்து ரெண்டுத்தையும் ரெண்டாக இருக்குது இல்லைங்களா, அதை தனித்தனியாக பிரிச்சுட்டு இந்த பக்கம் ஒன்று மடிச்சும் அந்த பக்கம் ஒன்று மடிச்சும் தையல் போடணும். நம்ம ஓரம் அடிக்கிற மாதிரி தான். நம்ம இந்த பக்கம் மடித்து ஒரு தையல் போட்டுட்டு திரும்ப இந்த பக்கம் மடித்து ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ தையல் போட்டு முடிச்சாச்சு. இப்போ மேலே மடித்து தைக்கணும், நாடாவுக்கு மடித்து தைக்கணும். அந்த கேப் வழியாக நாடா போடணும். நாடாக்குன்னு நான் மடித்து 1/4 இன்ச்சு ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு மடிப்பு மடிச்சுக்கலாம். இது காட்டனுன்றதுனால நான் அப்படியே வச்சு அடிச்சிட்டேன். நீங்கள் சிந்தட்டிக்கில் அடிக்கிறதா இருந்தால் ஃபஸ்ட்டு 1/4 இன்ச்சு அடித்து மடித்து ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு மடி மடிச்சுக்கலாம். புதுசாக தைக்கிறவங்களும் அப்படி தான் பண்ணணும். இப்போ 1/4 இன்ச்சு மடித்து ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு மடிப்பு மடித்து நாடாக்கு தையல் போட்டுக்கலாம். புதுசாக தைக்கிறவங்க நான் வந்து அப்படியே மடித்து ரெண்டுத்தையும் ஒன்றா மடித்து அப்படியே தையல் போடுறேன். இது காட்டனுன்றதுனால அப்படியே படிஞ்சிடும். சிந்தட்டிக்கில் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காட்டனில் ட்ரை பண்ணுங்கள், அதுக்கப்புறம் சிந்தட்டிக்கில் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ மடித்து அடித்தாச்சு. இப்போ வந்து பேண்ட்டோட அடிச்சுக்கலாம். பேண்ட்டுக்கு வந்து இது கால் பகுதி கேன்வாஸை காலர் கேன்வாஸ் எடுத்திருக்கேன். அதை 1 இன்ச்சு அளவுக்கு வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்சுட்டு அதை கொஞ்சம் 1/4 இன்ச்சு அளவுக்கு வச்சு கேன்வாஸில் வச்சு துணியை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னொரு மடிப்பு மடிக்கணும். இதில் வந்து நான் ஏற்கனவே அடிச்சிட்டேன், இன்னொரு கால் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், அந்த கேன்வாஸை வச்சு 1/4 இன்ச்சு அளவுக்கு வச்சு ஒரு தையல் போட்டோம்.
தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு மடிப்பு மடித்து மேலே கரெக்டாக ஓர தையல், அப்போ தான் தையல் நல்லா அழகாக இருக்கும். காலில் கரெக்டாக வச்சு கரெக்டாக ஓரமாக தையல் போடுங்க. தையல் போட்டு இப்போ அப்படியே திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இங்கே 3 தையல் வரணும் காலுக்கு, அப்போ தான் அழகாக இருக்கும். நிறைய டிசைன் அதில் வளைச்சிலாம் டிசைன் போடலாம். இது குட்டி பிள்ளைங்க அதிகமாக வேணாம். இது 10 வயசு 11 வயசு பிள்ளைங்களுக்குலாம் இது தைக்கிறேன், இதில் வேணாம். இப்போ நான் தைச்சாச்சு. இப்போ வந்து நான் பேண்ட்டோட அந்த சைடு தைச்சி வச்சுருக்கேன். அதை தைச்சி வச்சுட்டு பட்டியோட நல்ல பக்கமும் பேண்ட்டோட நல்ல பக்கமும் வச்சு பின் பண்ணிக்கலாம். பின் பண்ணிவிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா பட்டி வந்து கீழே இருக்கணும், பேண்ட்டு துணி மேலே இருக்கணும், மெயின் துணி வந்து மேலே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ஃப்ளீட் வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். நான் இதை கட்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா நாச் போட்டு வச்சுக்கேன் கரெக்டாக கனெக்டிங்க்கு. நீங்கள் கட்டிங் வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். இது வந்து கரெக்டாக அந்த நாச்சுக்கு நாச்சு கரெக்டாக பின் பண்ணிவிட்டு பட்டி துணி கீழே இருக்கணும், பேண்ட்டு துணி மேலே இருக்கணும். அப்போ தான் ஃப்ளீட் வைக்கிறது கரெக்டாக இருக்கும். இந்த ஃப்ளீட் வைக்கும் போது பார்த்திங்கன்னா நான் வந்து சைடில் வைக்கல, ஃப்ரண்ட்டில் தான் வச்சுருக்கேன். நான் ஃபஸ்ட்டு இருக்கிற துணியெல்லாம் பார்த்திங்கன்னா 3 3 ஃப்ளீட் தான் வருது, இதில் அதிகமாக வரல. இந்த 3 3 ஃப்ளீட்டு பார்த்திங்கன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் மடிச்சிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு ஃப்ளீட் வைக்கும் போது இந்த பக்கம் மடிக்கணும். சைடில் தான் அந்த நாச்சு வரும். நம்ம சைடில் பக்கம் தான் நாச்சு வரும். நாச்சை விட்டுட்டு கொஞ்சம் தள்ளி மிச்சம் இருக்கிற துணியை வந்து ஃப்ளீட் வைக்கிற. இப்போ இந்த பக்கம் ஃபஸ்ட்டு அந்த பக்கம் வச்சு ஃபஸ்ட் அடுத்தது இந்த பக்கம் வைக்கணும். ஒரே பக்கமாக ஃப்ளீட் வைக்கக்கூடாது, நல்லா இருக்காது. அந்த பக்கம் வச்சிங்கன்னா இந்த பக்கம், இல்லைன்னா இந்த பக்கம் வச்சிங்கன்னா அந்த பக்கம் மாற்றி மாற்றி நீங்கள் ஃப்ளீட் வச்சிங்கன்னா நல்லா அழகாக இருக்கும். இதில் வந்து 3 3 ஃப்ளீட் தான் வருது. நீங்கள் அந்த நாச்சிக்கும் கரெக்டாக அந்த பின் பண்ணிட்டீங்கன்னா மீதி எக்ஸ்ட்ரா இருக்க எவ்வளோ இருக்கோ அந்த கனெக்ட் பண்ணி நீங்கள் ஃப்ளீட் வச்சுக்கலாம். அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். அதுக்கோசரம் தான் நாச் போடுறது. இப்போ இது வந்து வச்சாச்சு, ஃபுல்லாகவே வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை சுற்றி இன்னொரு தையல் போட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கம் வச்சுட்டு அவ்வளோதான், முடிச்சாச்சு பேண்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.